Hi, uh, this is Tirupati Raja and uh, Aishwarya. So basically we are newly married couple. So இங்கே ஃபஸ்ட்டு நாங்கள் ரெண்டு பேரும் ஆக்சுவலி ஆட்டோமொபைல் ஒர்க் பண்ணுறோம். ஸோ இந்த ஃப்ளாட் வாங்குறதுக்கு முன்னாடி நிறைய ஃப்ளாட்ஸ் பார்த்தோம். ஆக்சுவலி எதுவுமே எங்களுக்கு செட் ஆகலை. Which means நிறைய டிஸ்டன்ஸு, நிறைய அக்சசபிள் ஏரியாலாம் we face lot of difficulties. And main thing, நான் இந்த அப்பார்ட்மெண்ட் பார்த்ததே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் we have to live in that apartment அப்படின்றனால தான் பார்த்தோம். So we got a wonderful apartment. And G C C பற்றி சொல்லணுன்னா they are giving very affordable price and during நெகோசியேஷனாக இருக்கட்டும், டைரக்ட் மீட்டாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப ஈகோ ஃப்ரெண்ட்லியாக இருந்தது. So first of all I have to give a thank to Mister Anbu sir. ஏன்னா அவர் தான் இந்த ஃப்ளாட்டெல்லாம் கூட்டிகிட்டு வந்து காட்டி எங்களுக்கு வந்து எல்லாமே ஓவரால் எக்ஸ்பீரியன்ஸ், ஓவரால் எக்ஸ்ப்ளனேஷன் எல்லாமே கொடுத்தாரு. நெக்ஸ்ட்டு வந்து ஸ்பெஷல் thanks சொல்லணுன்னா மிஸ்டர் தினேஷ் சார். ஏன்னா அவர் தான் எங்களுக்கு நெகோசியேஷன் நான் போயும் அண்ட் ஒன் மோர் திங், எப்போல்லாம் மீட் பண்ணணும்னு கேட்குறமோ இமீடியட்டாக ஓகே சார் நீங்கள் வாங்க நம்ம மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு he given a best opportunity for this. And construction வைஸாக they are having a wonderful plan actually. So வீடுன்னு பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு லொக்கேஷனாக இருக்கட்டும், லைக் ஒரு பில்டிங்கோட Construction வியூ பாயிண்ட்டாக இருக்கட்டும், எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. அண்ட் குவாலிட்டி வைஸாக they did a really they did a very good work. Because நான் என்னோட அங்கிள் வந்து Construction ஃபீல்டில் தான் இருக்கார். ஸோ எப்படி சொல்கிறது, அவர்கிட்ட இல்லாதது கூட இங்கே இருக்குது ஆக்சுவலி. டு பி ஃப்ராங்க் நான் சொல்லணும்னா பர்சனலாக what we are feeling. And the locality wise பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நியராகவே அக்சசபிள் தான். Not only this project, இங்கே முடிச்சூரில் இருக்கிற this project. நான் இந்த ப்ராஜெக்ட் வாங்கினதுக்கப்புறம் நான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையும் ப்ளஸ் இவங்களை பற்றி நான் கொஞ்சம் செக் பண்ணேன், எங்கெல்லாம் அவங்க பார்க்குறாங்க, what are the facilities they are giving அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அவங்களோட மெயின் ஃபோக்கஸே வந்து மெயின் ரோட்லேருந்து நியர்லி ஒரு five hundred meter six hundred meter தான் இது பண்ணுறாங்க, லைக் லொக்காலிட்டி ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அண்ட் then அவங்களோட வியூவாக இருக்கட்டும், அப்ரோச்சாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. So we are very happy to to be here. And ஹவுஸும் பார்த்தீங்கன்னா நல்ல Construction எல்லாமே நல்லா இருக்குது, ஒரு குட் ஃபீல் தர மாதிரி பண்ணியிருக்காங்க. So really we are thanks to G C C and Anbu sir and Dinesh sir. Thank you.